என்பதை இங்குள்ள அனைவரும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே அரசியல் சாசனத்தின் மீது விவாதம் நடக்கின்ற பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களுள் ஒருவரான ராகுல் காந்தி அவர்கள் அரசியல் சாசனத்தை விமர்சனம் செய்து அரசியல் சாசனத்தில் உள்ள கருத்துக்களை சொல்லி அங்கு அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், டாக்டர் அம்பேத்கர் என்று சொல்லுகின்ற பொழுது ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதை இழிவு செய்யும் நோக்கத்தோடு, அம்பேத்கரை இழிவு செய்யும் நோக்கத்தோடு நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று நீங்கள் பாராளுமன்றத்தில் முழங்குவதற்கு பதிலாக நீங்கள் அம்பேத்கரை விடுத்து ஆண்டவனை நீங்கள் ஆண்டவன் ஆண்டவன் சொன்னு என்று சொன்னால் நீங்கள் மோட்சத்திற்கு போகலாம் என்று ஒரு அன்றி ஒன்றிய அமைச்சர் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் தரம் தாழ்ந்து பாராளுமன்றத்திலே பேசுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் நடந்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு சூடு உள்ள, ஒரு சுரணையுள்ள, ஒரு மானம் உள்ள, ஒரு வெக்கம் உள்ள ஒரு மத்திய அமைச்சராக இருந்திருந்தால் அவர் பதவியை ராஜினாமா செய்திருப்பார். அவர்களுக்கு சூடும் இல்லை, சுரணையும் இல்லை. ஏனென்று சொன்னார் அவர்களெல்லாம் சனாதனவாதிகள். எந்த வகையிலாவது யார் காலை நக்கியாவது அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், சனாதனத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒற்றை நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள். பாராளுமன்றத்திலே உங்களுடைய தலைவர்கள் அத்வானி அத்வானி என்று ராஜீவ் அவர் சொல்ல, ராகுல் காந்தி அத்வானி அத்வானி என்று சொல்ல முடியுமா? இல்லை உங்களுடைய தலைவர்களுடைய பெயரை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உங்களுக்கென்று எந்த வரலாறும் கிடையாது. சுதந்திர போராட்டத்தில் நீங்கள் பங்கெடுத்திருக்கிறீர்களா? உங்களுடைய வரலாறுகளை பார்க்கின்ற பொழுது நீங்கள் எல்லாம் கொள்ளை பக்கம் வழியாக ஆட்சியை பிடித்தவர்கள் என்பது இந்த நாடு அறியும், இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். ஏனென்று சொன்னால் ராகுல் காந்தி அவர்கள் உச்சரித்த பெயர் என்பது இங்கல்ல, இன்றல்ல, நேற்றையல்ல, இந்த இந்தியாவினுடைய இந்திய நாட்டினுடைய அரசியல் சாசனத்தை வடித்த சிற்பி. அரசியல் சாசனம் என்று சொன்னால் இதில் பல்வேறு விமர்சனங்கள் கூட இருக்கலாம். இந்த அரசியல் சாசனத்தை வடித்ததிலே ஒரு பங்கு இருக்கிறது. அது ஏழு பேர் கொண்ட குழு, ஒன்பது பேர் கொண்ட குழு என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அண்ணல் அம்பேத்கரை மட்டும் நீங்கள் எதற்கு சொல்லீர்களே என்று கூட கேட்கலாம். அவர்களுடைய விமர்சனம் கூட அதுதான். ஏனென்று அந்த ஏழு பேர் கொண்ட ஒன்பது பேர் கொண்ட அந்த கமிட்டியில் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியல் சாசனத்திற்கு வடிவமைக்கக்கூடிய தலைவராக இருந்தார். அன்றும் அந்த அரசியல் சாசன குழுவில் இருந்தவர்கள் எல்லாம் இதற்கு தலைவர் யார் என்றால் அண்ணல் அம்பேத்கர் என்று சொன்னவுடன் அவர்களுடைய சாதி சிந்தனை, அவர்களுடைய சனாதன சிந்தனை, அவர்கள் எல்லாம் ஒருவன் வயிற்று கடுப்பு வந்து விட்டது என்று போய்விட்டான், ஒருத்தன் ஒருத்தன் காய்ச்சல் வருது என்று போய்விட்டான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சாக்குகளை சொல்லி அன்றைக்கு அரசியல் அரசியல் சாசனத்தை இந்த நாட்டுக்காக வடிக்கின்ற பொழுது அவனவன் அவனவன் வேலையை பார்க்க போய்விட்டான். ஒற்றை நபராக இருந்து மூன்றாண்டு காலம் இரவு பகலாக கண் விழித்து இந்த அரசியல் சாசனத்தை இந்தியாவிற்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்புறம் அவரை சொல்லாமல் யாரை சொல்ல முடியும்? இங்கு காங்கிரஸ் கட்சி என்று உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி என்பது சுதந்திர போராட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சி சுதந்திர போ அது ஒரு கமிட்டி. காங்கிரஸ் என்பது ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி என்பது அந்த சுதந்திர போராட்டம் முடிவுற்றவுடன் அதை கலைத்திடுவதாகத்தான் தீர்மானம் இருந்தது. ஆனால் சுதந்திரம் சுதந்திரம் இந்தியாவிற்கு வாங்கியதற்கு பிறகு அந்த காங்கிரஸ் கட்சி இருக்குது என்று சொன்னால் ராகுல் காந்தி அவர்கள் காந்தி காந்தி என்றா சொல்ல முடியும்? காந்தியினுடைய மறுபக்கம் சனாதனம், காந்தியினுடைய மறுபக்கம் இந்துத்துவம், காந்தியினுடைய மறுபக்கம் சனாதனம். நீங்கள் திருப்பி புரட்டி பார்த்தீர்கள் என்றால் காந்தியை பற்றி நன்கு தெரியும். பாராளுமன்றத்திலே ஏன் அந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அந்த ராகுல் காந்தி அவர்கள் காந்தி காந்தி என்று கற்று கத்து கத்த வேண்டியதானே? அங்கு கத்துவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்று சொன்னால் அந்த மத்திய அன்றைக்கு நேருவினுடைய அமைச்சரவையில் நேருவே சொல்லியிருக்கிறார், என்னுடைய அமைச்சரவையில் மின்னுகின்ற மாணிக்க கல் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவிற்கு அம்பேத்கருடைய பணி என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி. அன்றைக்கு வெள்ளக்காரனிடத்திலே அன்றைக்கு தொழிலாளர் துறை மந்திரியாக இருக்கின்ற பொழுது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நானூறு அடிக்கு கீழே சென்றிருக்கிறார் தொழிலாளர்களுடைய பிரச்சனையை என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக. அந்த சுரங்க தொழிலாளர்களுடைய பிரச்சனை நானூறு அடிக்கு கீழே சென்று பார்த்திருக்கிறார். ஒரு மனிதன் பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்தால் அவன் சோர்ந்து விடுவான். ஒரு மனிதன் எட்டு மணி நேரம் வேலை செய்தால் அடுத்த எட்டு மணி நேரம் அடுத்த எட்டு மணி நேரம் அவன் உற்சாகமாக வேலை செய்வான் என்பதை வெள்ளக்காரனிடத்திலே அறிக்கையாக கொடுக்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதை வெள்ளைக்காரன் ஏற்றுக்கொள்ளுகிறான். ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவன் ஒரு திட்டத்தை கொடுக்கிறான். இந்தியாவிலே எட்டு மணி நேர வேலை என்பது அன்றைக்கு கொடுக்கப்படுகிறது. அதுதான் அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு வெள்ளைக்காரனிடத்தில் கொடுத்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டு மற்ற நாடுகளில் எல்லாம் சொல்வார்கள், சிக்காகோவிலே ரத்தத்தை தொழிலாளருடைய ரத்தம் ஓடியது எட்டு மணி நேரம் வேலை கேட்டு, அதில் நனைத்து தூக்கி பிடித்ததுதான் செங்கொடி என்று சொல்வார்கள். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அமெரிக்கா போன்ற நாடுகளிலே இந்த எட்டு மணி நேர வேலை என்பதற்கு மிகப்பெரிய போராட்டம் என்பது நடந்தது. ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஒற்றை நபராக ஆங்கிலேயரிடத்திலே ஒரு மனிதனுடைய ஒரு தொழிலாளருடைய பிரச்சனை என்ன என்பதை சரியாக அவருக்கு புரியும்படியாக எடுத்து சொல்லி எட்டு மணி நேரம் வேலை என்பதை உறுதிப்படுத்தி கொடுத்தவர் அண்ணல் அம்பேத்கர். எந்த தொழிலாளியும் இங்கு எட்டு மணி நேரம் வேலை கேட்டு ரத்தம் சிந்தவில்லை. ஆகையால் தான் அந்த சட்டத்தை அமுல்படுத்திவிட்டு பாராளுமன்றத்திலிருந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வெளியே வருகின்ற பொழுது அந்த தொழிலாளர்கள் எல்லாம் அந்த அவர் கால்பட்ட இடத்தை தொட்டு வணங்கினார்கள். அவர் கால்பட்ட இடத்தை தொட்டு கும்பிட்டார்கள். எதற்கென்று சொன்னால், இப்படி ஒரு மனிதன் போராட்டம் இல்லாமல் இப்படி ஒரு உரிமையை வாங்கி கொடுத்திருக்கிறானே என்று. அப்படிப்பட்ட மனிதனை பற்றி இங்கு அமித்ஷா அவருடைய வரலாறு தெரியாமல், நீ எல்லாம் கூம்பிட்ட உனக்கு என்ன தெரியும்? கோயிலுக்கு போவ, சாமியை கும்பிடுவ, நீ எல்லாம் பண்டார பையன், நீ எல்லாம் என்ன பண்ணுவ? கோயிலுக்கு போய் உருண்டை சோறு வாங்கி தின்ன பையன். உனக்கு சட்டம் என்ன என்னன்னு தெரியுமா? அமித்ஷாவுக்கு சட்டத்தை இயற்றினது யாருன்னு தெரியுமா? அந்த சட்டத்தை வடிவமைக்கிறதுக்கு இரவு பகலா அவர் பட்ட பாடு தெரியுமா உனக்கு? ஒன்றும் உனக்கு தெரியாது. நீ என்ன செய்வ? ரதத்தை ஓட்டுவ, மத கலவரத்தை கிண்டி விடுவ. இன்னைக்கு மணிப்பூர்ல நீங்க ஆட்சி செய்கிறீங்க. மணிப்பூர்ல என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் மனிதன் செத்து கொண்டிருக்கிறார்.